நானே இன்று சீனியர் சிட்டிசன். நான் என் வாழ்க்கையில ஒரு தமிழ் பேசக்கூடிய காங்கிரஸ் முதலமைச்சரை நான் பார்க்கவில்லை. ஐம்பத்தைந்து ஆண்டுகள் அறுபது ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சியிலே பணியாற்றி இருக்கிறேன். எங்களுக்கெல்லாம் பாண்டிச்சேரி வந்தால் மிக சந்தோஷமாக இருக்கும். என்னுடைய அருமை நண்பர் நாராயணசாமி முதலமைச்சர் என்று சொல்லி போவார். அவரை பார்த்தா ஆஹா, ஒரு காங்கிரஸ்காரன் முதலமைச்சராக இருக்கிறான் என்கிற பெருமை எங்களுக்கு இருந்தது. வைத்தியலிங்கத்தை பார்த்தால் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து எண்பத்தி ஏழுலே மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர். ஊர்லாம் கொடியேற்றணும். ஊர்ல கொடியேற்றுறதுக்கு எங்க ஊர்ல மந்திரி வேணும்னு கேட்டான். நான் எங்க போய் பிடிக்கிறது மந்திரிய? அறுபத்தி ஏழுல போன காங்கிரஸ் எங்களுக்கு வரவே இல்லை. நான் உடனே இங்க வந்து பாண்டிச்சேரியில வந்து நம்ம வைத்தியலிங்கத்தை பிடிச்சு எங்க ஊருக்கு கொண்டு போய் கொடியேற்ற வாங்கன்னு கூட்டு போனான். நான் அவர் குத்தாலத்துல வந்து மூணு நாள் தங்கி இருந்தார். இவரை வந்து ஒரு ஊருக்கு கூட்டு போறான், வடகரங்கிற ஊர்ல. அந்த ஊர்ல கேட்டா மந்திரி எங்கேயா இருக்காருன்னு கேட்டான். நான் மந்திரி இந்தாதான் இருக்காருன்னு. இவரா மந்திரினா? ஏன்னா இவர் இப்பதான் சின்ன பையன் மாதிரி இருக்காரு, முப்பத்தஞ்சு நாற்பதுனா எப்படி இருந்து கடைசியில பக்கத்துல போலீஸ் கீலீஸ் தான் இருந்ததை பார்த்தப்பதான் நம்புனாங்க, ஆஹா இவர் தான் மந்திரி. நான் தான் சொன்னேன், இவர் யார் யார் சாதாரண மந்திரியா? இவர் வெங்கட சுப்பா ரெட்டியார் அப்பா முதலமைச்சர், இவர் முதலமைச்சர். காங்கிரஸ் கட்சியினுடைய சரித்திரம். பல்வேறு காங்கிரஸ் நண்பர்கள், என் அருமை நண்பர் கண்ணன், நம்முடைய முன்னாள் தலைவர் சண்முகம் அவர்கள், இப்படி ஏராளமான காங்கிரஸ் நண்பர்களோடு பழகி அவர்களை எல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு நம்ம நாராயணசாமி வந்து சொன்னார் பாருங்க, என் நிலைமை என்ன ஆச்சுன்னா, இந்த ஜான் வந்து எனக்கு சீட்டு கொடுக்க மாதிரி ஆகி போச்சு. அதான் எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவான், யானை மெலிஞ்சிட்டா பூனை காதலிக்க கூப்பிடுமியா. அதையெல்லாம் மாற்றுவதற்கான சரித்திரத்தை எழுதுகின்ற பொதுக்கூட்டமாகத்தான் நான் இந்த கூட்டத்தை பார்க்கிறேன். என் அருமை நண்பர்களே, சில நேரங்களிலே தோல்விகள் தேவைப்படுகிறது. சில நேரங்களிலே தோல்விகள் ஒரு இயக்கத்திற்கு தேவை. அந்த தோல்விகள் தான் நமக்கு நம்முடைய உண்மையான நண்பர்களை அடையாளம் காட்டும். இந்த கட்சியிலே உண்மையானவர்கள் யார் என்பதை சொல்லும். குளம் நிறைய தண்ணீர் கிடக்கின்ற போது பறந்து வருகின்ற பறவைகள் இருக்கின்றன அல்லவா? குளத்து நீர் வத்தின உடனே அந்த பறவைகள் பறந்து போகும். ஆனால் குளத்துக்குள்ளே என்றைக்கும் இருக்கின்ற மரங்கள், தாவரங்கள் அவை நிரந்தரமாக இருக்கும். இன்றைக்கு நாம் உட்கார்ந்து இருக்கோம் பார்த்தீங்களா? இந்த மேடைக்கு முன்னாலும் மேடையிலும் உட்கார்ந்து இருக்கிறோமே, நாம் தான் ஒரிஜினல் காங்கிரஸ்.
இதை அடையாளம் காட்டத்தான் நமக்கு தோல்வி தேவைப்படுகிறது. நம்முடைய தவறுகளை நாம் தெரிந்து கொள்வதற்காகவும். நாம் எங்கே தவறு செய்திருக்கிறோம்? எழுபது ஆண்டு காலம் தமிழகத்திலே மட்டுமல்ல, தமிழகத்திலே தான், இந்தியாவில் வந்து ஆட்சியில் அதிகாரத்திலே இருந்தோம். எவ்வளவோ பெரிய திட்டங்களை எல்லாம் செய்தோம். காங்கிரஸ் கட்சி ஏன் தோற்றது? உங்க ஊர்ல வந்து அருமையான ஒரு சரித்திரம் உண்டு. நீங்க எத்தனை பேர் படிச்சிருக்கீங்கன்னு தெரியாது. ஆனந்தரங்கம் பிள்ளை டைரின்னு ஒண்ணு இருக்கு. புதுச்சேரி மாநிலத்தினுடைய வரலாற்றை பதினெட்டாவது நூற்றாண்டிலே பதினேழாவது நூற்றாண்டிலே என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்கின்றவர்கள் ஆனந்தரங்கம் பிள்ளை டைரியை படிச்சா தெரியும். படிக்க படிக்க அந்த டைரியை கீழே வைக்க முடியாது. புதுச்சேரிக்கு காங்கிரஸ் என்ன செய்தது என்பதை அந்த டைரியை படித்து பார்த்தால் தெரியும். ஆனந்தரங்கம் பிள்ளை எழுதுகிறார், பிரெஞ்சு கவர்னர் வருவார். பிரெஞ்சு கவர்னர் கடலிலே வருகின்ற போது அவர் வருகின்ற கப்பல் தெரிந்த உடனே இங்கே பீரங்கி வெடிக்குமா? இங்கே பீரங்கி வெடித்த உடனே மக்கள் சொல்வார்கள், பிரெஞ்சு கவர்னர் வந்து விட்டார் என்று சொல்வார்கள். உடனே ஆளதாளங்கள், மேளம், இப்படி கச்சேரி என்று எல்லோரும் போய் கடற்கரையிலே நின்று அந்த பிரெஞ்சு கவர்னரை வரவேற்று கூட்டு வருவார்களாம். அந்த பிரெஞ்சு கவர்னருடைய மாளிகையிலே அவரும் அவருடைய மனைவியும், கவர்னரும் கவர்னருடைய மனைவியும் இரண்டு பேருக்கும் இருபத்தி நான்கு மணி நேரம் வேலை வசூல் பண்ணுவதுதான். இன்னைக்கு நம்ம நம்ம ரங்கசாமி செய்துகிட்டு இருக்கிறத அன்னைக்கு கவர்னர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்போ அந்த கவர்னரை வரவேற்பதற்காக அவர் ஆனந்தரங்கம்பிள்ளை டைரி எழுதுகிறார். அதற்காக தாசி பெண்களை ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொல்வார், நாட்டியம் ஆடுவதற்காக. அப்படி வருகின்ற தாசி பெண்கள் எப்படி இருக்க வேண்டுமா? திருத்தமாக இருக்க வேண்டும், பெருந்தனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் எழுதுகிறார். இருந்து இங்கே வந்து இந்த நாட்டை சுரண்டக்கூடியவனை நம்முடைய பெண்களை ஆட விட்டு வரவேற்று அதன் மூலமாக பிழைப்பு நடத்திய இந்த புதுவை மண்ணை சுதந்திரமாக சுவாசிக்க செய்து உங்களுடைய மண்ணின் மைந்தர்களை நாட்டின் அமைச்சர்களாக்கி வரலாற்று காங்கிரஸ் கட்சியினுடைய வரலாறு. காங்கிரஸ் கட்சிக்கு அது போல என்ன வரலாறு? ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு சின்ன உரிமை இருக்கிறதா? ரங்கசாமி போய் மோடிட்ட பேசிட முடியுமா? பேசுறது இருக்கட்டும், உட்கார முடியுமா? முதல்ல அதை போலவா உங்களை வைத்திருக்கிறார்கள்? அதை போல மரியாதையா உங்களுக்கு இருக்கிறது?
இதையெல்லாம் இன்னைக்கு வந்து ஒவ்வொரு புதுவை மாநிலத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்கணும். இன்னைக்கு ஆட்சியா நடக்கிறது யாங்க? இந்த நாட்டிலே வந்து எப்படிப்பட்ட நாட்டை ஐநூறு சமஸ்தானங்கள் ஐநூத்தி ஐம்பது சமஸ்தானங்களாக இருந்ததை ஒரு பெரிய தேசமாக உருவாக்கி இந்த நாட்டை உலகத்தினுடைய மிகப்பெரிய செயல்படும் ஜனநாயகமாக மாற்றி, the greatest functioning democracy. உலகத்தில் இவ்வளவு பெரிய ஜனநாயகம் எங்கேயுமே இல்லை. அப்படிப்பட்ட பெருமையை வந்து காங்கிரஸ் கட்சி இந்த மண்ணுக்கு பெற்றுக் கொடுத்து இந்த நாட்டை பாதுகாத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே குண்டூசு கூட செய்ய முடியாத நாடு. நைன்டீன் ஃபார்ட்டி செவன் சட்டையில குத்துற பின் கூட நீங்க செய்ய முடியாது, இங்க கிடையாது. நான் உடுத்துகிற வேஷ்டி இருக்கிறது அல்லவா, அது மான்செஸ்டர்ல இருந்து வரணும், அமெரிக்காவிலிருந்து கோதுமை வரணும், அமெரிக்காவிலிருந்து பால் பவுடர் வரணும். தேவாலயங்களுடைய வாசலிலே அந்த குருக்கள் கொடுக்கின்ற கோதுமைக்காக, எண்ணெய்க்காக, பால் பவுடருக்காக இந்த மக்கள் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால், ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் வரிசையிலே நின்றார்கள். இந்த நாட்டினுடைய முகவரியையே மாற்றி போட்டு இந்த நாட்டிலே பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி, தன்னிறைவு, தானிய உற்பத்தி, பஞ்சத்திலும் பட்டினியிலும் கிடந்த நாட்டை மிகச்செழிப்பான நாட்டாக மாற்றுவதற்காக காங்கிரஸ் கட்சி செய்த அத்தனை திட்டங்கள். இன்னைக்கு வந்து காஷ்மீர்ல என்ன நடந்தது? பஹல்காம்ல நம்ம இங்க எத்தனை பேர் இருக்கோம்? ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர். நம்மை சுற்றி எத்தனை போலீஸ் நிக்குது? ஆனால் காஷ்மீர்ல வந்து மோடி அமித்ஷாவை நான் கேட்கிறேன், இருபத்தாறு இந்தியர்கள் அந்த இறந்த காட்சி நம்ம பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு வந்து திருவனந்தபுரத்துல ஆர்த்தி என்கிற பெண், அந்த பெண் இன்னைக்கு சொல்லியிருக்கு, ரெண்டு குழந்தைகளோடு தகப்பனோடு காஷ்மீர்ல இருக்கின்ற போது அந்த தீவிரவாதிகள் வந்து சுடுகின்ற போது அந்த பெண் கதறி அழுவதை நினைவு கூர்ந்து சொல்லி இருக்கிறது. இதை போல இருபத்தி ஆறு பேர் திருமணமாகி பத்து நாட்களில் உயிரிழந்தவர்கள். நான் கேட்கிறேன், ஏறக்குறைய மூவாயிரம் பேர் அந்த இடத்தில் இருந்திருக்கிறார்கள். ஒரு போலீஸ்காரன் கூட இல்லையா? சென்னை மெரினா பீச்சுக்கு வாங்க சனிக்கிழமை, உங்க கடற்கரைக்கு போங்க நீங்க சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை. ஒரு ஆயிரம் பேருக்கு மேல் கூடுகிற ஒரு சாதாரண கூடுகிற கூட்டத்திலே கூட நம்முடைய காவல்துறை சார்ந்த அதிகாரிகளும் காவலர்களும் துப்பாக்கிகளை வைத்துக் கொண்டு குதிரைகளை படைகளை வைத்துக் கொண்டு காவல் காக்கிறார்களே. மூன்றரை லட்சம் பேர் ராணுவம் இருக்கிற காஷ்மீரிலே இரண்டாயிரத்தி ஐநூறு சுற்றுலா பயணிகள் இருக்கின்ற போது ஒரு போலீஸ்காரன் ஒரு ராணுவம் இல்லாமல் போனது எப்படி சொல்லுங்க எனக்கு? ஒரு ராணுவ வீரன் கையை துப்பாக்கி இருந்திருந்தால் இந்த மரணம் நடந்திருக்குமா? ஒரே ஒரு single soldier with machine gun.
அது யார் பொறுப்பு? இதற்கு யாராவது பொறுப்பெடுக்க வேண்டுமா வேண்டாமா? மும்பை பட்டணத்திலே தாஜ் ஹோட்டலிலே ஒரு மிகப்பெரிய தீவிரவாதிகளுடைய தாக்குதல் வந்த உடனே நீங்கள் என்ன கேட்டீர்கள்? மன்மோகன் சிங்கை பார்த்து என்ன சொன்னீங்க? இவ கோழை. இந்த தேசத்தினுடைய மிக மிக நேர்மையான பிரதமர், இந்த தேசத்தினுடைய பொருளாதார முகத்தையே மாற்றி அமைத்தவர். அமெரிக்க நாட்டினுடைய அதிபர் பாரக் ஒபாமா அவர்கள் சொல்லுகிறார், எனக்கு பொருளாதாரத்திலே சந்தேகம் வந்தால் நான் யாரிடம் என்று கேட்பேன் என்று கேட்டால் இந்திய பிரதமர் மன்மோகன் சிங்கிடம் கேட்பேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உலக பொருளாதாரத்தை கரைத்து கொடுத்த அந்த மாமேதை மிக அமைதியாக பேசுவார், மெல்லிதாக பேசுவார். அவரை பார்த்து இந்த ஆள் சொன்னால் கோழை, மன்மோகன் சிங் கோழை. எனக்கு ஐம்பத்தாறு இன்ச்சு பாருங்க. அந்த தாஜ் ஹோட்டலில் நம்முடைய பாதுகாப்பு வீரர்கள் உள்ளே இருக்கின்ற படையண கைதிகளை வெளியே கொண்டு வந்து அதற்காக நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கின்ற போது இன்றைக்கு பிரதமராக இருக்கின்ற நம்முடைய நரேந்திர மோடி, குஜராத்துடைய முதலமைச்சராக இருந்தவர், மும்பைக்கு பறந்து வந்து அங்கே வந்து பேட்டி கொடுத்தார். எப்போ? பாம்பேல தாஜ் ஹோட்டல்ல உள்ளேயும் வெளியேயும் தீவிரவாதிகளுக்கும் நம்முடைய படைகளுக்கும் துப்பாக்கி பிரயோகம் நடக்கிறது. ஒவ்வொருத்தரையா பாதுகாத்து கொண்டாந்து கொண்டிருக்கிறோம். அதை போன்ற நேரத்திலே ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் தன்னுடைய மாநிலத்தை விட்டு மும்பைக்கு வந்து இந்த அரசாங்கம் செயலற்ற அரசாங்கம், இந்த அரசாங்கம் உடனே ராஜினாமா செய்ய வேண்டாம், இந்த அரசாங்கத்தினுடைய கோழைத்தனத்தால் தான் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்தது என்று பேட்டி கொடுத்தார். என் அருமை நண்பர்களே, எங்கள் தலைவன் ராகுல் காந்தி இன்னைக்கு வாய் திறக்கவில்லை. அவருக்கு தெரியும், இருபத்தாறு பேர் கொக்கு சுடுவது போல காக்காயை சுடுவது போல சுட்டு எரிந்து விட்டு போன போதும் கூட தேசத்தினுடைய பாதுகாப்பு கருதி சர்வதேச அரங்கிலே இந்தியாவின் பெருமையை காப்பதற்கு உன்னை போல தரம் தாழ்ந்து பேட்டி கொடுக்காமல் அரசாங்கத்திற்கு எல்லா ஒத்துழைப்பும் தருகிறேன் என்று சொன்ன மாபெரும் மக்கள் தலைவன் நம்முடைய ராகுல் காந்தி. இதான் வந்து வித்தியாசம். இதற்கு யார் ராஜினாமா செய்வது? அன்றைக்கு பொம்மையில் நடந்த சம்பவத்திற்கு நம்முடைய உள்துறை அமைச்சர் ராஜினாமா செய்யல, சிவராஜ் பட்டீல். இன்னும் அவரா போய் அங்கே காவல் காத்தார். அரியலூர்ல ரயில் விபத்து நடந்தது. அரியலூர்ல ரயில் விபத்து நடந்ததற்கு லால் பகதூர் சாஸ்திரி ராஜினாமா செய்தார். அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு இலாகாவில் இருக்கின்ற நம்முடைய அமைச்சர்கள் ஒரு சிறிய குற்றச்சாட்டு வந்தால் கூட அந்த குற்றச்சாட்டுக்காக ராஜினாமா செய்த வரலாறு தான் காங்கிரஸ் கட்சியினுடைய வரலாறு.
இன்னைக்கு கேட்கிறோம், அமித்ஷா அவர்கள் போய் பெகல்காம்ல போய் இறங்குறார், அந்த இடத்தை போய் பார்க்கிறார். ஐநூறு வாகனங்கள் பாதுகாப்புக்கு. எத்தனை வாகனங்கள்? அமித்ஷாவுக்கு ஐநூறு வாகனங்கள் பாதுகாப்பு. அவர் போகிற புல்லட் ப்ரூஃப் கார், அவருக்கு முன்னாலும் பின்னாலும் ராணுவ பீரங்கி வண்டி. உள்துறை அமைச்சர் அவ்வளவு மரியாதையோடும் பாதுகாப்போடும் போவதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் அமித்ஷாவுக்கு இருக்கிற பாதுகாப்பு இந்த நாட்டிலே இருக்கின்ற சாதாரண குடிமகனுக்கு கிடையாதா? புல்வாமா அட்டாக்ல நாற்பத்தி ஆறு பேர் நம்முடைய ராணுவ வீரர்கள் இறந்தார்களே. இந்த நாற்பத்தி ஆறு பேர் ராணுவ வீரர்கள் இறந்ததற்கு அந்த மாநில ஆளுநராக இருந்த சத்யபால் மாலிக் என்ன சொன்னார்? நான் படித்து படித்து சொன்னேன். அவர் சொல்றார் கவர்னர், இந்த புல்வாமா சம்பவம் நடக்கின்ற போது காஷ்மீரிலே கவர்னராக இருந்த சத்யபால் மாலிக் சொல்லுகிறார், நான் சொன்னேன் இந்த ராணுவ வீரர்களை ரோட் பை ரோட் அனுப்பக்கூடாது என்று சொன்னேன், சாலை வழியாக விமானத்தை அனுப்ப வேண்டும் என்று சொன்னேன். உள்துறை அமைச்சரிடம் பேசினேன், பிரதமரிடம் பேசினேன், நான் சொல்லியும் கேட்கவில்லை. அவர்கள் ரோட்டிலே போனார்கள். போனவர்கள் எப்படியா நடந்தது? The road was dedicated, totally dedicated for defense use. அந்த ரோடு வந்து பாதுகாப்பு படைக்கானவர்களுக்கு மட்டுமானே ரோடு, அதுதான் வந்து எல்லைப்புறத்துக்கு போற ரோடு. அதிலே வந்து ஒவ்வொரு இடத்திலும் போலீஸ் பாதுகாப்பு. அவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு இருக்கிற இடத்துல இருநூறு கிலோ ஆர்டிஎக்ஸ் வெடிமருந்து வந்து இருநூறு கிலோ. அந்த இருநூறு கிலோ வெடிமருந்தோட ஒரு கார் பயணிக்குதுன்னா எப்படி நடந்தது? நாம் கேட்டோம், இன்னும் சொல்லியிருக்காங்களா? அது யார் காரணம்னு இன்னைக்கு தெரியுதா? அது முடிந்த உடனே தேர்தல் வந்தது. தேர்தலில் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள். ஒரு நாள் போய் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணோம்னு சொன்னீங்க. அதுல அது என்ன நடந்ததுன்னு கேட்டோம். அதை கேட்டால் தேச விரோதம். இன்னைக்கும் அதைத்தான் சொல்றீங்க. நீங்க ஏன் செயல்படவில்லை என்று கேட்டால் நீங்கள் எல்லோரும் தேச விரோதிகள்னு சொல்றீங்க. நாராயணசாமி வந்து ரொம்ப வருத்தப்பட்டார். இந்த மாதிரி ஆலயங்களுடைய, இந்து ஆலயங்களுடைய சொத்துக்களை எல்லாம் வந்து அபகரிக்கிறாங்களே, இங்க மட்டும் அபகரிக்கிறீங்க. அவங்க அபகரிக்கிறதே அவங்களுடைய மரபு. அயோத்தியிலே பண்ணாங்க அதை. அயோத்தியில ராமர் கோவில் கட்டுவதற்கான நிலம் கையகப்படுத்துகின்ற போது அதில் முக்கியமான தலைவர்கள் மிக குறைந்த விலைக்கு நிலத்தை வாங்கி அந்த ராமன் அயோத்தியினுடைய அந்த தர்ம ஸ்தாபனத்திற்கே கூடுதல் விலைக்கு விற்றார்கள். அது அதை பத்தி அவங்க செஞ்சா கவலை கிடையாது, அது ஊழல் கிடையாது. போன நாலு நாளைக்கு முன்னால நம்ம ஊர்ல பத்திரிகையில நீங்க செய்தி பார்த்திருப்பீங்க, முருகப்பா குரூப்னு ஒரு குரூப் இருக்கு. சென்னையில பெரிய ஒரு தொழில் குழுமம் முருகப்பா செட்டியார் அண்ட் கம்பெனி. அவங்க நூத்தி இருபத்தி அஞ்சு கோடி கொடுத்திருக்கிறாங்க பாஜகவுக்கு. எவ்வளவு? நூத்தி இருபத்தி அஞ்சு கோடி. என்னடா திடீர்னு நூத்தி இருபத்தி அஞ்சு கோடி செட்டியார் கொடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தா என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, குஜராத்ல ஒரு செமிகண்டக்டர் தொழிற்சாலை ஆரம்பிப்பதற்கான லைசன்ஸ் வந்து அந்த கம்பெனிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது பகிரங்கமா. இன்னைக்கு இந்தியாவிலே இல்ல, உலகத்திலே வந்து மிகப்பெரிய பணக்கார கட்சி பாஜக. பத்தாயிரம் கோடி ரூபாய் வைப்பு நிதி வைத்திருக்கிறார். எவ்வளவு? Ten thousand crores fixed deposit. இந்தியாவில வந்து ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஏழு கோடி எட்டு கோடி ரூபாய்க்கு பாஜகவுக்கு அலுவலகம் கட்டுகிறார்கள். ஆர் எஸ் எஸ் நிறுவனம் ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி கடனை கட்டுவதற்கு வந்து நெருக்கடி கொடுத்த உடனே என்ன பண்ணாங்கன்னா, ஒன்றரை வயது குழந்தையை வித்து அந்த கடனை கட்டுறான். ஒன்னு ஒன்றரை வருஷம் ஒன்றரை வயது இந்த குழந்தைக்கு. ஏன்னா பேங்க்ல வந்து தினசரி நெருக்கடி, தினசரி அதிகாரிகள், தினசரி பேங்குடைய கைக்கூலிகள், கடனை கட்டு கடனை கட்டு, அதை செய்வோம் இதை செய்வோம். உடனே என்ன பண்ணான், பெத்த பிள்ளைய வெட்டி கடனை கட்டினான். வில்லிவாக்கத்துல முத்துலட்சுமின்னு ஒரு அம்மா கடன் கொடுத்தா, கடனை கட்ட முடியல. தன் குழந்தை பதினோரு வயது குழந்தையை வந்து அங்க வேலைக்கு அனுப்பணும், இல்லைன்னா கடனை கட்டு. பதினோரு வயது குழந்தையை வந்து அங்க அனுப்புறா. பதினோரு வயது குழந்தையை அந்த முத்துலட்சுமி என்கிற அவள் அவளை பாலியல் தொழிலில் தள்ளி அதன் மூலமாக பணம் சம்பாதித்து தன் கடனை சரி செய்து கொள்கிறார். போன வாரம் வந்து விழுப்புரத்துல ஒரு விவசாயி கடனை கட்ட முடியாமல் தற்கொலை செய்து கொள்கிறார். நான் கேட்டேன், என் அருமை நண்பர்களே, மோடி அண்ட் கம்பெனிக்கு மிக நெருங்கிய நண்பராக இருக்கின்ற முகேஷ் அம்பானிக்கு மூணே கால் லட்சம் கோடி கடன். இந்த ஏறக்குறைய பத்து ஆண்டுகளிலே பதினெட்டு லட்சம் கோடி கடனை தள்ளுபடி செய்திருக்கிறார். பதினெட்டு லட்சம் கோடி கடனை யாருக்கு தள்ளுபடி செய்திருக்கிறார்? நான்கு ஐந்து முதலாளிகளுக்கு. விவசாயிகள் கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கேட்கிறான், அவனுக்கு கடன் தள்ளுபடி இல்லை. சுயநிதி குழுக்களில் இருக்கின்ற பெண்கள் வட்டியாவது தள்ளுபடி செய்யுங்கள் என்று கேட்கிறார்கள், அவர்களுக்கு கிடையாது. கல்வி கடன் வாங்கிய மாணவர்கள் வேலை வாய்ப்பு கிடைக்கல, கடனை தள்ளுபடி செய்ய, வட்டி கடன் தள்ளுபடி செய்ய மோடி செய்ய மாட்டார். ஆனால் மோடி யாருக்கு செய்வார் என்று சொன்னால், ஒரு ஒரு கதை கேளுங்க. இது அனில் அம்பானின்னு ஒருத்தர் இருக்கார்.
அந்த ஆள் வந்து இருபத்தாறாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கான். எவ்வளவு? இருபத்தாறாயிரம் கோடி. இருபத்தாறாயிரம் கோடிய அந்த வங்கி வந்து எப்படி செட்டில் பண்ணுச்சு தெரியுமா? இருபத்தாறாயிரம் கோடியை தள்ளுபடி பண்ணிட்டு வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி கட்டு உன் கடனை பூரா நாங்க செட்டிலைஸ் பண்ணோம். இருபத்தாறாயிரம் கோடிக்கு நானூத்தி இருபத்தோரு கோடி. அதுக்கு பிறகு அந்த கம்பெனியை ஏலத்தை யார் எடுக்கான்னா அனில் அம்பானியுடைய அண்ணன் முகேஷ் அம்பானி ஏலத்தில் எடுத்துக்கிறார். இந்த நாட்டிலே இருக்கின்ற துறைமுகங்கள், விமான நிலையங்கள், நேஷனல் தேசிய நெடுஞ்சாலைகள், இந்த நாட்டிலே இருக்கின்ற காற்று, தண்ணீர், பூமிக்கு அடியிலே இருக்கின்ற உலோகங்கள் எல்லாவற்றையும் மோடி அரசு பெரும் தனக்காரர்களுக்கு, பணக்காரர்களுக்கு விற்று விற்று இந்த ஏழைகளை சுரண்டி அவர்களை அன்னப்பாலாக்கி இன்று தெருவிலே விடுவதற்கு அதெல்லாம் மறைக்கத்தான் இந்த மதவெறி கூச்சல். இந்த மதவெறி கூச்சல் அதுக்கு தான், அதெல்லாம் மறைக்கத்தான். இன்னைக்கு வந்து எவ்வளவு ஜிஎஸ்டி வந்திருக்குன்னு ஒரு கலெக்ஷன் வந்திருக்கு. ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் கோடி ஜிஎஸ்டி கலெக்ஷன் இந்த மாசம் ஏப்ரல்ல. Two lakhs and seventeen thousand crores G S T collection. This is a record collection in India. என் அருமை நண்பர்களே, இந்த வரியை கட்டினது யார் தெரியுமா? இந்த ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் கோடி வரியை கட்டினது டாடா இல்ல, பிர்லா இல்ல, அம்பானி இல்ல, அதானி இல்ல. சமூகத்திலே அடித்தட்டிலே இருக்கின்ற முப்பது விழுக்காடு நாற்பது விழுக்காடு மக்கள் தான் இந்த வரி முழுவதையும் கட்டியிருக்கிறார்கள். எந்த பணக்காரனும் வரி கட்டல. ஆனால் இந்த தேசத்தினுடைய வளங்கள், சொத்துக்கள், இந்த தேசத்துடைய செல்வாக்கு மிக்க அதிகாரம் யார் கையிலே இருக்கிறது என்று சொன்னால் ஒரு மூன்று விழுக்காட்டுக்காரர்கள் கையிலே இருக்கிறது. அதைத்தான் நம்ம ராகுல் காந்தி அடிச்சுக்கிட்டார். அதான் சமூக நீதி கேட்டார். நான் எத்தனை பேர் ஹைகோர்ட் ஜட்ஜா இருக்கிறீங்க, எத்தனை பேர் சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜா இருக்கிறீங்க, அதுல எங்கடா வந்து தலித்த எத்தனை பேர் இருக்காங்களா, எத்தனை பேர் பிற்படுத்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், எத்தனை பேர் மத சிறுபான்மையினர் இருக்கிறார்? அறுபது ஜட்ஜி இருக்கிறீங்க, அறுபது பேரும் ஒரே ஜாதிக்காரர்களா இருக்கீங்க. வெளிநாட்டு தூதுவர்கள் நூறு பேர் இருக்கிறீர்கள், நூறு பேரும் ஒரே ஜாதிக்காரர்களாக இருக்கிறீர்கள். பெரிய பொதுத்துறை நிறுவனங்களிலே மேனேஜிங் டைரக்டர், சேர்மன் எல்லோரும் நீங்களாகவே இருக்கிறீர்கள். ஐஐஎம், ஐஐடி மிகப்பெரிய கல்வி நிறுவனங்கள், பேராசிரியர்களும் நீங்களாக இருக்கிறீர்கள், மாணவர்களும் நீங்களாக இருக்கிறீர்கள். மத்திய அரசிலே தொண்ணூத்தி ஐந்து செயலாளர்கள், பிரின்சிபல் செக்ரட்டரிஸ் அத்தனை பேரும் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறீர்கள். எங்கே சமூக நீதி? அதுக்கு தான் சாதி வாரி கணக்கெடுப்பு கேட்டார்.
இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மூணு வருஷத்துக்கு முன்னால நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் கேட்டபோது இதே முதல் இதே பிரதமர் என்ன சொன்னார் தெரியுமா? அர்பன் நக்சல். அவர் பார்த்து சொன்னார், ராஜீவ் காந்தி ராகுல் காந்தி is urban Naxal, தீவிரவாதி, பயங்கரவாதி, சமூகத்தை சாதியாலே பிரிக்க நினைக்கிறார், அதனாலதான் காஸ்ட் சென்சஸ் கேட்கிறார் அப்படின்னு சொன்னவரு நம்முடைய அருமை தலைவர் ராகுல் காந்தி அன்னைக்கு நீங்கள் என்னை என்ன வேண்டுமானாலும் சொல்லுங்கள், எப்படி வேணாலும் கேலி செய்யுங்கள், ஆனால் ஒரு நாள் இந்த நாடாளுமன்றத்திலே சாதிவாரி கணக்கெடுப்புக்கான தீர்வோம் என்று அந்த பகிரங்கமாக பாராளுமன்றத்திலே சவால் விட்டார். இன்னைக்கு அதுதான் நடந்திருக்கிறது. புதுவையிலே ஒரு காங்கிரஸ்காரரை முதலமைச்சராக பார்ப்போம் என்கிற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமக்கெல்லாம் ஒரு உற்சாகத்தை தந்து நமக்கெல்லாம் ஒரு ஒளிமயமான எதிர்காலம்.